அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். சிறை கதவுகள் திறந்தன. பரதன் வெளியே வந்தான். ஐந்து மாத சிறை வாழ்க்கையானது அவனது இதயத்தை கல்லாக்கி இருந்தது. அன்பு, பாசம், கருணை யாவும் வற்றி வடிந்து விட்டது. மனம் பாலைவனம் ஆகிவிட்டது. அவன் அந்த இடத்தை விட்டு மெதுவாக நடந்தான். தாகமாக இருந்தது. சிறையில் வேலை செய்ததற்காக கொடுக்கப்பட்ட பணம் பையில் இருந்தது. தேநீர் கடை ஒன்றை நோக்கி நடந்தான். பசித்தது. நன்றாக சாப்பிட்டான். சூடான டீ வயிற்றில் இறங்கியதும் புது தெம்பு வந்தது. வெளியே வந்தான். உடனடியாக தன் ஊருக்கு செல்ல வேண்டும். செய்யாத குற்றத்திற்காகவே சிறை சென்றான். இப்போது உண்மையாகவே அதை செய்ய போகிறான். பேருந்து நிலையத்தை அடைந்தான். தன் ஊருக்கு போக வேண்டிய பேருந்தில் ஏறி அமர்ந்தான். அவனுக்கு திடீரென அழுகை அழுகையாக வந்தது. மாலதி அவன் ஒரே தங்கை. அவள் இப்போது எங்கே, எப்படி இருப்பாளோ? இருப்பாளா அல்லது இறந்து விட்டாளா? ஐந்து மாதமாக அவனை யாரும் வந்து பார்க்கவில்லை. கடித போக்குவரத்தும் இல்லை. அவன் தனிமையில் நாளெல்லாம் அழுது இருக்கிறான். தனக்கு ஏற்பட்ட இந்த நிலைக்கு யார் காரணம்? கமலா. அவள்தான், அந்த நச்சு பாம்புதான். தானுண்டு தன் வேலை உண்டு என்று இருந்தவனை அவள் காதலில் சிக்க வைத்து சிக்கிக் கொண்டதும் இவனை கைகாட்டி விட்டு தப்பிவிட்டாள். குற்றம் செய்தது அவள், ஆனால் தண்டனை அடைந்தது இவன். விடக்கூடாது, அவளை விடக்கூடாது. ஏற்கனவே மனதில் வைராக்கியம் உருவாகிவிட்டது. பேருந்து ஓடத் தொடங்கியது. அவனின் எண்ண அலைகளும் பின்னோக்கி ஓடத் தொடங்கின. மாலதி கார் பழகும் நிலையம். அதில் இரண்டு கார்கள் இருந்தன. பரதன் தான் உரிமையாளன். இரண்டு எடுபிடி பையன்கள். நேர்மையானவன், தொழில் பக்தியுள்ளவன், ஒழுக்கமானவன். அதனால் தான் இளவயது பெண்களும் அவனிடம் காரோட்டி பழக பயப்படாமல் வந்தார்கள். பரதனுக்கு தாய் தந்தை இல்லை. அவன் ஒரு அனாதை. கடுமையான உழைப்பு தான் அவனை இந்த நிலைக்கு உயர்த்தியது. அவனுக்கு பத்து வயது இருக்கும் போது ஹோட்டல் ஒன்றில் எடுபுடி வேலை செய்தான். அப்போதுதான் குப்பை தொட்டிக்கருகில் அனாதையாக கிடந்த அந்த பெண் குழந்தையை கண்டெடுத்தான். அதற்கு மாலதி என பெயரிட்டான். தன் உயிராக வளர்த்தான். மாலதி வந்தது முதல்தான் அவன் வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேற்றம் ஏற்பட்டது. இன்று இந்த அளவுக்கு உயர்ந்து விட்டான். அவன் தன் தங்கை மாலதியின் மேல் உயிரையே வைத்திருந்தான். அதே போல மாலதியும் அவன் மேல் பாசத்தை பொழிந்தாள். அவன் சிரித்தால் அவள் சிரித்தாள். அவள் அழுதால் அவன் துடித்தான். காலம் ஓடியது. அமைதியாக ஓடிக்கொண்டிருந்த அவன் வாழ்க்கையில் கமலா குறுக்கிட்டாள். கார் பழக வேண்டும் என்று வந்தாள்.
அவள் ஒரு பெரிய கோடீஸ்வரரின் ஒரே மகள். தன் தந்தைக்கு தெரியாமல் கார் பழக வந்தாள். அவன் தன் தொழிலை செய்தான். அவளுக்கு அவனை பிடித்து விட்டது. அவள் நெருங்கினாள். அவனோ விலகி ஓடினான். அவளால் அவனை மறக்க முடியவில்லை. ஒரு நாள் பார்க்காவிட்டாலும் துடித்து போனாள். அவனோ கூடிய மட்டும் விலகியே இருந்தான். அன்று தற்செயலாக ஆற்றங்கரையில் அவளை அவன் சந்தித்தான். உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். எதுவா இருந்தாலும் சீக்கிரமா சொல்லு, எனக்கு நிறைய வேலை இருக்குது. என்னை விட அப்படி என்ன முக்கியமான வேலை? என்னோட நேரத்தை வீணாக்காமல் சொல்றதை சீக்கிரமா சொல்லு. சொல்றேன். வந்து வந்து நான் உங்களை விரும்புகிறேன். அவன் விக்கித்து நின்றான். இதயம் வேகமாக துடித்தது. பேசாமல் நடந்தான். நான் உங்களை காதலிக்கிறேன். அவன் வேகமாக நடந்தான். நீங்க எனக்கு பதில் சொல்ற வரைக்கும் எத்தனை மணி நேரம் ஆனாலும் இங்கேயே தான் நிற்பேன். அவன் திரும்பி பார்க்காமல் ஓடினான். மழை வருவதை போல இருந்தது. லேசான தூறல் போட்டது. அவன் நனைந்தபடியே வீட்டுக்கு வந்தான். பேசாமல் நாற்காலியில் சாய்ந்தான். நிமிடங்கள் ஓடின. மழை பெரிதாக பெய்தது. மின்னல் வெட்டியது. இடி இடித்தது. மூன்று மணி நேரம் சொல்லாமல் நழுவியது. மழை நிற்கவில்லை. நீங்கள் பதில் சொல்ற வரைக்கும் எத்தனை மணி நேரம் ஆனாலும் இங்கேயே தான் நிற்பேன். திரும்ப திரும்ப அவன் காதுகளில் அந்த வார்த்தைகள் ஒலித்தன. அதற்கு மேல் அவனால் தாங்க முடியவில்லை. குடையை எடுத்துக்கொண்டு மறுபடியும் ஆற்றங்கரையை நோக்கி ஓடினான். மூச்சிரிக்க வேகமாக ஓடினான். அவள் நின்றிருந்த இடத்தை அடைந்தான். அவள் மழையில் நனைந்தவாறு இன்னமும் அங்கேயே நின்றிருந்தாள். அவன் குடையை அவளிடம் நீட்டினான். அவள் பேசாமல் நின்றாள். உங்க முடிவு தெரிகிற வரைக்கும் நான் இப்படியே தான் இருப்பேன். அவன் மனதில் பூக்கள் விரிந்தன. கண்களில் ஒரு துளி மின்னியது. சரி சரி நட. உங்க முடிவு, உன் காதலோட சக்தி எனக்கு புரியுது. ஆனா உன்னோட அந்தஸ்து என்ன, என் தகுதி என்ன, யோசிச்சு பாரு. காதல் என்கிறது மனது சம்மந்தப்பட்டது. தகுதி அந்தஸ்தை வச்சு வர்றதில்லை. இருந்தாலும் உங்களுக்கு தைரியம் இல்லையா? அது நிறையவே இருக்கு. என்னை வச்சு சோறு போட உங்களால் முடியுமா? உன்ன மாதிரி இன்னும் பத்து பேருக்கு கூட போட முடியும். அப்புறம் என்ன? அவன் முதன்முறையாக சிரித்தான். அவள் முகத்தை நோக்கினான். அவள் ஆற்றை பார்த்தாள். அவன் லேசாக சிரித்தான். அவள் அவனை முறைத்தாள். அப்புறம் இருவரும் சிரித்தார்கள். குடையை வீசிவிட்டு மழையில் நனைந்தவாறு சிரித்தார்கள். மழைநீர் அவர்களின் உடலை தழுவியது. அவர்கள் இருவரும் தழுவினார்கள். அங்கே மௌனம் நீடித்தது. காற்றுக்கும் அங்கே வேலையில்லை. அவர்களின் காதல் வளர்ந்தது. வேகமாக, தங்குதடையின்றி வளர்ந்தது. காலம் வேகமாக ஓடியது. மாலதியின் தந்தை மயில் வாகனத்துக்கு விஷயம் எட்டியது. எதிலும் அந்தஸ்து கௌரவம் பார்ப்பவர் அவர். எனவே செய்தி எட்டியதும் எரிமலையானார். ஒரு கோடீஸ்வரனின் மகள் சாதாரண ஒருவனை நேசிப்பதா? அவர் கௌரவம் என்னாவது? ஆனால் அவர் நிதானிப்பதற்குள் காரியம் மிஞ்சிவிட்டது. கமலா உடுத்த உடுப்போடு வெளியேறி விட்டாள்.
மயில் வாகனம் காசை வீசினார். அவரின் ஆட்கள் நாலா பக்கமும் ஓடினார்கள். கடைசியில் ஒரு கோயிலில் வைத்து தாலி கட்ட போன போது அவளும் அவனும் பிடிபட்டார்கள். மயில் வாகனம் ஆவேசமானார். செல்வாக்கை காட்டத் தொடங்கினார். வரதன் போலீசால் கைது செய்யப்பட்டான். கமலா வாக்குமூலம் கொடுத்தாள். தன் இஷ்டத்துக்கு மாறாக தன்னை கடத்தி சென்று பலவந்தப்படுத்தி தாலி கட்ட பார்த்தான் வரதன் என்று அவள் வாக்குமூலத்தில் சொன்னாள். வரதனுக்கு ஐந்து மாத சிறை தண்டனை என தீர்ப்பானது. அவன் கதறினான், துடித்து துவண்டான். அனாதையாக வீதியில் நிற்கப் போகும் தன் தங்கையை எண்ணி கண்ணீர் விட்டான். கமலா மேல் கடும் கோபம் ஏற்பட்டது. தன் வாழ்க்கையே கெடுத்து குட்டி சுவராக்கி விட்ட அவளை பழிவாங்க துடித்தான். அவன் உள்ளத்தில் வஞ்சம் பெரிதாக வளர்ந்தது. அன்றே சபதம் செய்தான். வெளியே வந்ததும் அவளை பழிவாங்க வேண்டும். அவள் நிம்மதியாக வாழக்கூடாது. அவள் நிலையை கண்டு அவளுடைய தந்தை துடிக்க வேண்டும். தன்னையே உலகம் என்று எண்ணியிருந்த தன் தங்கை தனியாக எப்படியெல்லாம் துடித்திருப்பாள். அண்ணா அண்ணா என்று எப்படி கதறினாள். பேருந்து குலுங்கலுடன் நின்றது. அவன் எண்ணங்கள் கலைந்தன. ஊர் வந்து விட்டது. அவன் பேருந்து விட்டு இறங்கினான். ஊரில் ஆங்காங்கே மாற்றங்கள் தென்பட்டன. அவன் அவசரமாக நடந்தான். உடனடியாக தன் தங்கை மாலதியை பார்க்க வேண்டும். கடவுளே, அவள் நல்லபடியாக இருக்க வேண்டும். அவன் கால்கள் அவனை அறியாமல் ஆற்றங்கரையை நோக்கி நடந்தன. கால்கள் நின்றன. இதே இடம்தான், இங்கேதான் அன்று மழையில் நனைந்தவாறு அவள் நின்று தன் காதலை நிறைவேற்றினாள். பசப்புக்காரி, பச்சை சிரிப்பினால் கடைசியில் என்னை பிச்சைக்காரனாக்கி விட்டாள். துரோகி, உன்னை விடமாட்டேன். மரண தண்டனை கிடைத்தாலும் பரவாயில்லை, குமுறினான் அவன். அப்போது அண்ணா! வரதன் திடுக்கிட்டான். தங்கையின் குரல் குரல் வந்த திசையை நோக்கினான். அங்கே அவன் தங்கை மாலதி. ஆனால் பக்கத்தில் இருக்கும் வாலிபன் யார்? ஓடினான். அருகில் சென்றான். நெற்றியில் குங்குமம், தலை நிறைய பூ, கழுத்தில் தாலி. அப்படியானால் திருமணம் முடிந்து விட்டதா? எப்படி? என்னன்னே ஆச்சரியமா பாக்குறீங்க? உங்களை வந்து பார்க்க துடிச்சேன். ஆனா கமலாதான். அவன் சீறினான். அந்த வஞ்சகி துரோகி பெயரை சொல்லாதே. ஐயோ, அப்படி சொல்லாதீங்க அண்ணா. நீங்க ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம் அனாதையா ரோட்டில் இருந்த என்னை அணைச்சு ஆறுதல் சொல்லி அவங்க அப்பாவையும் மீறி எனக்கு எல்லா உதவியையும் செஞ்சது கமலாதான் அண்ணா. என் மனசுக்கு பிடிச்சவரை கல்யாணம் செஞ்சு வச்சு என் வாழ்க்கையில் விளக்கேத்தி வச்சாங்க. ஆனா அவங்க வாழ்க்கை இருண்டு போயிருக்கு. அவன் நம்ப முடியாமல் அவளை பார்த்தான். நீ நீ என்னம்மா சொல்ற? அண்ணா, அவங்க உண்மையிலேயே உங்களை உயிருக்குயிரா நேசிச்சிருக்காங்க. அதனாலதான் அவங்க அப்பா சொன்ன மாதிரி பொய் சொன்னாங்களாம். அப்படி சொல்லாம இருந்தா உங்க உயிருக்கே ஆபத்து வரும்னு அவங்க அப்பா மிரட்டினாராம். ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்லை, ஆனால் உங்க உயிருக்கு ஒரு ஆபத்து வரக்கூடாது என்கிறது தான் அவங்களோட பயம். நீங்க உள்ள போனதும் கமலாவை பிடிவாதமா ஒருத்தருக்கு கட்டி வச்சுட்டாங்க. ஆனா குடிகாரனான அவனுக்கு ஏதோ பயங்கர வியாதியாம். பணம் அந்தஸ்தை நம்பி ஒரு வியாதிக்காரனுக்கு அவங்க அப்பா விஷயம் தெரியாம கல்யாணம் பண்ணி வச்சாரு. மூணாவது மாசமே நோய் முத்தி எவ்வளவோ கஷ்டப்பட்டும் காப்பாற்ற முடியாம கமலாவோட கணவன் இறந்துட்டாரு.
அதுக்கப்புறம் தான் அவங்க அப்பா கவலைப்பட்டாரு. தன்னால தன் மகளோட வாழ்க்கையே பலியாயிடுச்சுன்னு தினம் தினம் வேதனை அடைந்து ஒரு நாள் அவரும் போய் சேர்ந்துட்டாரு. என்னை சுமங்கலியா வாழ வச்சுட்டு இப்ப அவங்க தனி மரமா நிக்கிறாங்க. இந்த விஷயம் எல்லாம் உங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு கமலா என்னை கெஞ்சி கேட்டுக்கிட்டாங்க. அதனாலதான் நாங்க யாரும் உங்களை பார்க்க வரல, லெட்டரும் போடல. நான் நீங்க இல்லாம கல்யாணம் கட்டிக்கிட்டாலும் இன்னும் ஒண்ணு சேரலை. உங்க ஆசீர்வாதத்தோட தான் ஒண்ணு சேரணும்னு காத்துக்கிட்டு இருந்தோம். காலில் விழுந்த மாலதியையும் அவள் கணவனையும் கண்களில் நீர் பெருக ஆசீர்வதித்து விட்டு பரதன் அந்த இடத்தை விட்டு விரைந்து ஓடினான். ஐயோ கமலா, உன்னை நான் தப்பா நினைச்சிட்டேன், என்னை மன்னிச்சிடு. இப்பவும் சொல்றேன், உன்னை விட மாட்டேன். ஆமா, கைவிட மாட்டேன். நீ வெள்ளை ஆடையோடு இருக்க கூடாது. உன்னை அழிச்சிட்டு தூக்கு தண்டனை அடைய நினைச்சேன். ஆனா இப்ப சொல்றேன், உனக்கு பூவையும் பொட்டையும் கொடுத்து உன்னோட கணவனா உன் அன்புல ஆயுள் தண்டனை அடைய முடிவு செய்து விட்டேன். அவன் இப்போது நடந்தான். நடையில் வேகம் இல்லை, ஆனால் உள்ளத்தில் இருந்தது. தனக்காக புனிதவதியாக காத்திருக்கும் அவளுக்கு கை கொடுக்க போகிறான். அவன் மனதில் இப்போது அமைதி இருந்தது. கமலாவை பற்றிய பெருமிதம் இருந்தது. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.